ஹாய் கைஸ்,
வணக்கம்டா மாப்பிள்ளை.
இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன் வரப்போகுது. நான் உங்களுக்கு சில விஷயங்களை ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன்.
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
டிஎம்கே எலெக்ஷன் டைமில் சில வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அது என்னன்னு சொல்கிறேன் வாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஃபஸ்ட்டு சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வழங்கப்படும்னு சொன்னாங்க. ரெண்டாவது பெட்ரோல் 78 ரூபாய்க்கு வழங்கப்படும்னு சொன்னாங்க. மூணாவது டீசல் 62 ரூபாய்க்கு வழங்கப்படும்னு சொன்னாங்க. டோல்கேட்லாம் மூடப்படும்னு சொன்னாங்க. விவசாய கடன் ரத்து செய்யப்படும்னு சொன்னாங்க. பூரண மதுவிலக்கு தருவேன்னு சொன்னாங்க. இதில் ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை.
இல்லைங்க, இல்ல.
சிலிண்டர் விலை பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே, பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே, டீசல் விலை பார்த்தீங்கன்னா 90 ரூபாய்க்கு மேலே. விவசாய கடன் ரத்து பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை.
This is an unwanted statement irrelevant to the current situation.
டோல்கேட்லாம் மூடப்படும்னு சொன்னாங்க, அதுவும் மூடல. ஒரு வாக்குறுதி இவங்க நிறைவேற்றிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை.
என்னடா ஏ,
வேறு என்னதான் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 8 லட்சம் கோடியோ 9 லட்சம் கோடியோ கடன் வாங்கி வச்சிருக்காங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சொன்னதை எதுவுமே செய்யல. ஆனால் டைலாக் மட்டும் விட்றாங்க. நாங்கள் சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் டைலாக் விட்றாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இப்போ அடுத்த எலெக்ஷன் வந்துடுச்சு. இவங்க என்ன மூஞ்ச வச்சுட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க, என்ன வாக்குறுதி தருவாங்க? இந்த கனிமொழின்றவங்க தான் இதுக்கு முன்னாடி பூரண மதுவிலக்கு போடும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா அவங்கள்ட்டே போய் கேட்குறாங்க. அது வந்து நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இந்த மாதிரி கேள்வி கேட்காத வரைக்கும் அவங்க ஆடிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கணும். கேள்வி கேளுங்க.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சு. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குற வரைக்கும் பை பை.
நன்றி, நன்றி, நன்றி.